சனி ஒருவன் கிளம்பி விட்டால் இந்த உயிர்களை பிறப்பதில்லை. சனி ஒருவன் நினைத்து விட்டால் இந்த உயிர்களை பிறப்பதில்லை. சரியில்லை என்றாலும் அதை செய்வேன் நான்.
தவெக தலைவர் விஜயுடன் டெல்லியைச் சேர்ந்த பாஜக மூத்த தலைவர் ஒருவர் பேச்சுவார்த்தை நடத்துவதாக தகவல் வெளியாக இருக்கிறது.
கரூர் விவகாரத்தில் ஏற்பட்ட உயிரிழப்புகள் தொடர்பாக ஏற்கனவே பாஜகவுடைய மூத்த தலைவரான அமித்ஷா ஆகியோர் ஏற்கனவே விஜயிடம் பேசியிருந்த நிலையில் தற்பொழுது குறிப்பாக அவருக்கு திமுகவினுடைய தாக்குதல்கள் விஜய்க்கு எதிராக தொடரும் பட்சத்தில் அவருக்கு விஜய்க்கு ஆதரவாக பாஜகவானது நிச்சயமாக துணை நிற்கும் என்ற ஒரு கருத்தை தற்பொழுது பாஜகவுடைய தலைமையானது தெளிவுபடுத்தி விஜயிடம் கூறியுள்ளதாக தெரிய வந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
அண்ணன் முன்னாடி முனிவர் மாதிரி பேசிட்டு இங்க உட்கார்ந்து முறுக்கு புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறியா?
சார், ஒரு சின்ன ரெக்வஸ்ட் தான். சொல்லு. இங்க நடந்த சோதனையை தயவு செய்து நம்ம காலேஜ் பொண்ணுகிட்ட சொல்லிடாதீங்க சார். என் இமேஜ் ஸ்பாயில் ஆயிரும். ட்ரை பண்றேன்.
தவெக தலைவரும் நடிகருமான விஜய்க்கு ஜெட் பிரிவு பாதுகாப்பு வழங்க சிஆர்பிஎஃப் பரிந்துரைத்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தற்போது ஒய் பிரிவு பாதுகாப்பில் உள்ள விஜய்க்கான பாதுகாப்பை ஒய் பிளஸ் அல்லது ஜெட் பிரிவாக உயர்த்த பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
எங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுங்க, தயவுசெய்து அமிதாப் மாமா மேல மட்டும் கை வச்சிடாதீங்க.
யாரா அந்த அமிதாப் மாமா?
இங்க ஸ்டைலா காஸ்டியூம் போட்டு சூப்பரா நிக்கிறாரே, இவர் தான்டா எங்க அமிதாப் மாமா. இது வரைக்கும் இவரை முறைச்சிட்டு எவனும் உயிரோட போனதா சரித்திரமே இல்லை.
தவெக பொதுச் செயலாளர் bussy ஆனந்த் நிர்மல்குமார் முன் ஜாமீன் மனு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. முன் ஜாமீன் கோரி தாக்கல் செய்திருந்த மனுவை தற்போது நிராகரிப்பு செய்யப்பட்டிருக்கிறது.
இந்த குற்றம் சாட்டப்பட்டவர்கள் உடனே சம்பவ இடத்தில் இருந்தே தப்பி ஓடிவிட்டார்கள். எனவே இவர்கள் முன்ஜாமீன் வழங்கக்கூடாது என கடுமையான ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருந்தது.
நீ என்ன பெரிய ரவுடியாடா?
அவர் கேள்விக்கு பதில் சொல்லுங்க மாமா.
நான் சாதாரண ரவுடி இல்ல, மிகப்பெரிய ரவுடி. ஹலோ, இதுக்கு மேல ஒரு அடி விழுந்துச்சு சேகர் செத்துருவேன்.
என்னடா பண்ணுவ? யாருடா சேகர்?
வேற யாரு, நான் தான்.
என்னடா முகத்தையும் உடம்பையும் முறப்பா வச்சிருக்க, கால கடகடனது.
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேச மட்டும் கொஞ்சம் வீக்.
இவனை கொண்டு போய் இந்த கொரில்லா செல்ல போடுங்க. எது ஸ்ட்ராங் எது வீக்?
சார், சின்னம் கொண்ட சிங்கத்தை சிறையில் அடைச்சீங்கன்னா அது செல்லையே சிதைச்சிரும், பரவாயில்லையா?
ஜாமீன் வாங்கிட்டீங்களா?
அண்ணே, கோயம்புத்தூர்ல இருக்க எல்லா மார்க்கெட் போயிட்டு வந்தோம்னே.
மார்க்கெட்டுக்கா?
ஆமாண்ணே, மஞ்சள் மீன் இருக்கின்றான், வாழை மீன் இருக்கின்றான்,
நெய் மீன் இருக்கின்றான், நெத்திலி மீன் இருக்கின்றான்,
கெண்டை மீன் இருக்கின்றான், கெளுத்தி மீன் இருக்கின்றான்.
இவ்வளவு ஏன் சொரா மீன் முதற்கொண்டு இருக்குங்கிறான்.
ஆனா நீங்க கேட்ட ஜாமீன் மட்டும் இல்லைன்ட்டாங்கண்ணே.
கடல்லே இல்லையா?
அரசு தரப்பு உங்க மேல கடுமையான குற்றச்சாட்டுகள் வச்சிருக்காங்க. நீங்க டயத்துக்கு வரல, சமூக வலைதளத்துல பன்னிரெண்டு மணின்னு போட்டீங்க, வேண்டுமென்றே கூட்டத்தை கூப்பிட்டீங்க, தண்ணி கொடுக்கல, நீரிழப்பு ஏற்பட்டுச்சுன்னு. இதுக்கெல்லாம் என்ன பதில் நீங்க சொன்னீங்க?
எல்லாவற்றுக்கும் உரிய பதிலை நாங்கள் கொடுத்திருக்கிறோம்.
எங்கள் தரப்பில் எடுத்து வைத்த வாதங்களுக்கு அவர்கள் அரசு தரப்பால் திணறினார்கள். அனைத்து வாதங்களையும் எடுத்து வைத்தோம். அனைத்தும் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பதிவு செய்யப்பட்டிருக்கிற காரணத்தால் அதை பற்றி நாங்கள் இப்ப சொல்ல விரும்பவில்லை.
அடிக்க மாட்டேன் சொல்லு.
தீர்ப்புக்கு பிறகு சொல்லுகிறோம்.
இனிமே இந்த பக்கம் உன்னை பார்த்தேன்.
இந்த ஹோல் இஷ்யூல விஜய் என்ன தப்பு பண்ணார்? நான் வந்து அவர் ஒரு மணி நேரம் லேட்டா வந்தாருங்கிறீங்களா? ஒரு மணி இருக்கட்டும், நான் முப்பத்தாறு மணி நேரம் கழிச்சு வந்தாலும் அவரை பார்க்கறதுக்காக மக்கள் காத்திருந்து பார்த்ததை நேர்ல பார்த்தவன் திரு எம்ஜிஆர் அவர்கள். அது அது ஒரு குற்றம்னு சொல்ல முடியுமா? வர்ற வழியில வந்து கூட்டம் இருந்திருக்கலாம், அவர் பார்த்து வந்திருக்கலாம், அதனால தாமதமாயிருக்கலாம். அது வந்து கிரிமினாலிட்டி இல்லை.
ஏன்டா அறிவு கெட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல, சோத்த திங்கிறியா சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா?
சோத்த திங்கிறேன். ஏப்பா அடிக்கிற?
அடிக்காம என்ன பண்றது? கொல்லத்தான்.
ஆனா இந்த இடத்துல கொடுத்ததே கிரிமினாலிட்டி இன் தி மைண்டுங்கிறேன் நான்.
செந்தில் பாலாஜிக்கு அண்ணனுக்கு அந்த அதிகாரம் கிடையாது. கலெக்டர் பர்மிஷன் கொடுக்கல, எஸ்பி பர்மிஷன் கொடுக்கல, கோர்ட் தான் பர்மிஷன் கொடுத்துச்சு. போய் நீதிபதியை கேளுங்க, கோர்ட் பர்மிஷன் கொடுத்துச்சு. நூறா சார்.
பர்மிஷன்ஸ் கொடுக்குறாங்க
அவர் என்ன சொன்னாரு? அரசு ஏன் பர்மிஷன் கொடுத்துச்சுன்னாரு. அரசு பர்மிஷன் கொடுக்கல. We never gave a permission for that rally. கரூர்லயே நாமக்கல்லையே நாங்க பர்மிஷன் கொடுக்கல. கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட் ஓராயிரம் கண்டிஷன் போட்டுச்சு. கோர்ட் கொடுத்த ஒரு கண்டிஷனை அவங்க ஃபாலோ பண்ணாங்களான்னு கேளுங்க.
கரெக்டா கட்டுவிட்டா
அந்த ரவுண்டான கேக்குறாரு. நேத்து அதையும் தெளிவா சொல்லிட்டாங்க. அதுக்கு பக்கத்துல ஒரு பெரிய ட்ரைனேஜோட அந்த இது இருக்குது, இந்த பக்கம் வந்து என்ன இருக்குது, அந்த பக்கம் பெட்ரோல் பங்க் இருக்குது, இவ்வளத்தையும் கொடுத்துட்டாங்க. ஒருவேளை இப்ப அங்க கொடுத்துட்டீங்க, அங்க பெட்ரோல் பங்க் பக்கத்துல கொடுத்து விபத்து ஆயிடுச்சு. என்ன சொல்லுவாரு? எங்க பெட்ரோல் பங்க் பக்கத்துல கொடுக்கலாமா கேட்பீங்க.
குறுகலான இடத்தில் விட்டார்கள். அவர் சொன்னாரு லைட் ஹவுஸ் இல்ல சார், லைட் ஹவுஸ் நான் ஃபார்ட்டி ஃபீட் ரோடு சார். ஒரு ஃபார்ட்டி ஃபீட் ரோடுக்கு எண்பது அடி ரோடுக்குமான வித்தியாசம் இருக்குல்ல. நாற்பது அடி ரோட்ல எவ்வளவு பேர் நிக்க முடியும், எண்பது அடி ரோட்ல எவ்வளவு பேர் நிக்க முடியும் சார்? அதுக்கு தான் உதாரணம் சொல்றோம். இப்ப நாங்க நடந்துச்சுன்னு சொன்னா பிரச்சனை. அப்புறம் நம்ம எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ரெண்டு நாளைக்கு முன்னாடி அங்கதான் கூட்டம் நடத்தினாரு. ரெண்டு பக்கமும் வைடர் ரோடு, சென்டர் மீடியன் இருக்கு, அவ்வளவு பேர் கொல் கொல் அங்க தங்கலான்னு நீதிமன்றத்துல அதை ஒத்துக்கிட்டு, நீதிமன்றத்துல இவங்க புஸ்ஸி ஆனந்த் வந்து இந்த இடத்துல நாங்க நடத்துறோம்னு சொல்லி ஒத்துக்கிட்டு வந்ததுதான்.
அப்ப இன்னைக்கே பெட்ரோல் வாங்கி மொத்த பேரும் கொளுத்திட வேண்டியதுதான்.
இதுதான் விஷயம். இன்னைக்கு நாமக்கல் நடுங்க போகுது, கரூர் கதற போகுது, கரூர் கதற போகுது.
சுடும் தீமைகளை தினம் செய்வேன் நானோ. சனி ஒருவன் நான், சனி ஒருவன் நான்.
எங்க வீட்டுக்காரோட எங்க எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
எந்திரிக்க முடியுமா பாடி தங்கமே வேணாம்.
நாமக்கல் நடுங்க போகுது, கரூர் கதற போகுது. இதுதான் விஷயம். நைட்ல இருந்து தூக்கம் இல்ல.
அவசரமா ஆரம்பிச்சிருக்கீங்க, என்ன கேஸ்?
அது வேற ஒண்ணும் இல்லைங்கய்யா.
தமிழ்நாடு அரசியல் நல்லா இருந்துச்சு. கரியரின் உச்சத்தை விட்டுட்டு வர்றேன்னு வந்தான், அதுக்குள்ள ஐம்பது பேரை கொன்னுட்டான்.
உங்க விஜய் உயிர் என்ன வரனா?
தளபதி தளபதி.
மக்கள் தானே மன்னர்களை உனக்கு கட்ட வரனா. சனி ஒருவன் நான், சனி ஒருவன் நான், சனி ஒருவன் நான்.
ஏமா, இது என்ன வயசு பையனுக்கு? ஒரு வயசு குழந்தைய கூட்டு வரலாமா?
எங்க விஜய் பாக்குறதுக்கு குழந்தை குழந்தைய கூட தூக்கிட்டு வருவோம்.
நீங்க வாங்கம்மா விஜய் பாக்குறதுக்கு. குழந்தை ஒரு வயசு குழந்தை,
பிறந்த குழந்தைய கூட தூக்கி வர எனக்கு உரிமை இருக்கு. நான் கஷ்டப்படாம நான் பார்த்து அழைச்சு போவேன். எங்க விஜய் நான் பார்க்க வந்துக்கிறேன்.
தமிழ்நாட்டு மக்களை விலைக்கு வாங்கிடலாம்னு கனவு காண்றவங்க கிட்ட இருந்து நம்ம காவிரி தாய்க்கும் கரூருக்கும் விடுதலை வேண்டுமா வேண்டாமா? கிடைக்கும், கவலைப்படாதீங்க. தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய ஏரி இங்க இருக்கிற பஞ்சப்பட்டி ஏரி. அதோட பரப்பு ஆயிரம் ஏக்கருக்கு மேல. அந்த ஏரி நல்லா இருந்தா விவசாயம் செழிப்பா இருக்கும். விவசாயம் செழிப்பா இருந்தா மொத்தமா பல லட்சம் குடும்பம் சந்தோஷமா இருக்கும்.
என்ன பிரச்சனை?
இந்த இருக்க தற்குறி அவனோட தலைவன் தான் கரூர் கூட்டத்துக்கு லேட்டா போய் நாற்பத்தோரு பேரெல்லாம் கொன்னு போட்டான்.
விஜயின் பரப்புரை வாகனம் டூ வீலரில் வந்த இரு இளைஞர்கள் மீது மோதிய விவகாரத்தில் நடவடிக்கை எடுக்க முடிவு செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. விஜயின் பரப்புரை வாகனத்தை நாமக்கல் மாவட்ட காவலர்கள் பறிமுதல் செய்ய திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
சரி சரி.
நீங்க தீவிரவாதிகளை உருவாக்குறீங்கன்னு உங்க மேல குற்றம் சாட்டியிருக்காங்க. இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, அவங்க மேலே கை வைக்காதீங்க. நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன். என்ன என்ன வேணாலும் செய்யுங்க.
பார்த்தோனே கண்டுபிடிச்சிருவானுங்க ரவுடின்ட்டு. பாம்பு பிடிக்கிற மாதிரி இருக்கானே, இவெல்லாம் கட்டிருக்க மாட்டானா? அதான் என் மூஞ்சில எழுதி ஒட்டி இருக்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. பயத்திலே வந்து என்ன தூக்குவானுடா. மா தேவதியே ஒன்னு ஐயோ பேசினா ஆம்பளை பொம்பளை அணில் கும்பலே.
குழந்தைங்க எல்லாம் கூட்டு வர வேணாம்னு சொன்னாங்களே, திரும்ப குழந்தையோட வந்திருக்கீங்களே, என்ன வயசு? ஒரு வயசு பாப்பாக்கு? ரெண்டு வயசு குழந்தை கூட்டு வர சிரமம் இல்லையா?
இல்ல, அப்படி ஒண்ணும் இல்ல. எங்களுக்கு விஜய் தான் முக்கியம். இல்ல, என் குழந்தையும் விஜய் தான் பார்க்கணும்னு சொல்லுது. அப்பா, யாரை பார்க்க வந்திருக்கோம் சொல்லுப்பா? யாரை பார்க்க வந்திருக்கோம்? விஜய் தான்.
நியாயமா அது?
பாப்பாக்கு எத்தனை வயசு? மூணு வயசு குழந்தைய கூட்டு வர சிரமம் இல்லையா? வெக்க எவ்வளவு வெக்கையா இருக்கு.
பாப்பா நைட்டு தூங்கவே இல்லை. நைட்டு ரெண்டு மணிக்கு விஜய் மாமா பார்க்க போனோம். சீக்கிரம் எழுப்பிட்டு வாங்க எழுப்பிட்டு வாங்க, தூங்காம நைட்டு சாப்பிட கூட இல்ல. விஜய் மாமா வருவாங்க.
ஒரு நியாயம் இருக்கா? மூணு வயசு குழந்தைய சாப்பிடாம வைக்கிறது.
அந்த அளவுக்கு விஜய் மாமா விஜய் வரணுங்கிற ஒரு ஆர்வம்.
ஏப்பா தம்பி,
கூட்டத்துக்கு எதுக்கு லேட்டா போனாரு?
கதறு கதறு.
இருபத்தி ஏழாம் தேதி ஷெட்யூல் பண்ணது திருவள்ளூர். எதுக்காக கரூர்ல போய் கூட்டம் போட்டீங்க?
ஊப்பிங்க தான் எல்லாத்துக்கும் காரணம் ப்ரோ.
ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
மூணு மணிக்கு பர்மிஷன் வாங்கிட்டு ஏன் பன்னெண்டு மணிக்கே விஜய் வருவார்னு சொன்னீங்க?
இருநூறு ரூபாய் கிரெடிட்டட் சக்சஸ்ஃபுல்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அவன் தலைவர் மாதிரியே இவனும் தற்குறி. சினிமா டயலாக் மாதிரி பேசுங்க, அப்பதான் கேட்பான்.
கொத்தடிமை கொத்தடிமை.
பத்தாயிரம் பேர் தான் வருவாங்கன்னு ஏன்டா சொன்னீங்க?
அண்ணனை பார்த்து பயமாடா.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
பாதிக்கப்பட்டவங்களை ஏன்டா இன்னும் போய் பார்க்கல?
ஜட்ஜி நீயும் ஊப்பி தானே?
டிஎம்கே தான் இதை பண்ணாங்கன்னு ஏதாவது ஆதாரம் வச்சிருக்கியா?
டிவிகே டிவிகே.
உட்கார்ந்து பேசலாம் ஐயா. ஐயா உட்கார்ந்து பஞ்சாயத்து.
இந்த மாதிரி தற்கொலை அணிலுக்கெல்லாம் கேஸ் எடுக்காதீங்க. மனுஷன் அவன்
கரியரின் உச்சத்தை விட்டுட்டு வந்திருக்காரு எங்க அண்ணன்.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
கோபப்படாதீங்க, பொறுமையா இருங்க. விஜய் போங்க. விஜய் ஐயா, நீங்களே விஜய் ஐயா விஜய் விஜய் ஐயா தலையே குழப்பிட்டாரு.
ஏன்டா தற்குறி, அரசியல் தெரியலன்னா மூடிட்டு இருக்க வேண்டியதானே? பண்றதையும் பண்ணிட்டு தேவையில்லாம பழி போடுற.
What uncle, it's very wrong uncle.
ஒண்ணுத்துக்காச்சும் பதில் சொல்லு.
கதறு கதறு.
கேட்ட கேள்விக்கு பதில் இருக்கா? தற்குறி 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 தற்குறி.
அப்பாடா, தளபதியை காப்பாத்தியாச்சு.
ஏன்பா நானும் விஜய் ரசிகன் தான். அடுத்த கூட்டத்துக்கு போவோமா?
அப்போ அங்கேயும் அண்ணன் லேட்டா தான் வருவாரு, பரவாயில்லையா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க தங்க தளபதி சொன்ன மாதிரி ரெண்டே பேருக்கு தான் போட்டினாரு. ஒன்னு டிஎம்கே, இன்னொன்னு டிவிகே. நாங்க என்ன சொல்ல வரோம்னா அதே ரெண்டே பேருக்கு தான் போட்டி. அது எப்படின்னா காசா இல்ல நேர்மையா, இந்த ரெண்டுல எது ஜெயிக்குதுன்றது தான் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய ஒரு சவாலா இருக்க போகுது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.